ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் நான் செய்கிற மெத்தடில் பார்க்கலாம். துவரம் பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் வேக வச்சு எடுத்துக்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம்.
மூணு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம்.
வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வேக வச்ச துவரம் பருப்பு, கல்லுப்பு, சாம்பார் தூள் தேவையான அளவு சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். வெங்காயம் தக்காளி வெந்ததுக்கப்புறம் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதுங்க. இப்போது தேங்காய் கால் மூடி, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாம். முருங்கைக்கீரை வெந்த உடனே பால் எடுத்ததில் ஊற்றி ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். டேஸ்டியான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.